நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறியா?
கழுத்துல பூச்சி சாவடி செத்து போட்டோம்.
ஐயோ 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 ஐயோ! அப்படியே பாத்திரம் மளிகாட்ட உக்காந்துக்கிறீங்களே. என் கிழவனை போட்டு இந்த அடி அடிச்சு சாப்பிட்டா என் கிழவனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ?
என் கேவனா
என் கிழவனுக்கு படாதத்துல பட்டு சாஞ்சிட்டு இருக்கிறாரு. என் சக்காச்சாருக்கு அப்படியே பாத்திரம் உக்காந்துக்கிறீங்க மனமாரா. அவ வீட்டுக்கு போய் பிஞ்சு தொடப்ப கட்டிய பிஞ்சு முறமேத்த அந்த தூம பையனை அடிச்சு சாத்த கூடாதா? தடிமாரோட்ட உக்காந்துக்கிறாங்க பாவிங்களா. ஆப்படத்தானோ நீங்களா? எங்க கருத உங்களுக்கு என் அக்கம் பக்கம் இல்லாத என் சக்காச்சாரங்களே, அக்கம் பக்கம் குடிய வச்சுனே இப்படி குடிய கிடக்குறீங்களே அடியா.
நில்லு நில்லடி, நில்லு.
எங்க எங்க
இவன் கேவா
எங்க
ஏ மோகனா, என்ன சொன்ன? கேவனை போட்டு அடிக்கிறாங்களா? இந்த கேவனை கட்டிக்கிட்டா ஒத்த காலில் நின்று
ஆமாங்க, ஒத்த காலில் அடம்பூச்சி இந்த ஆம்பளை நான் கட்டிக்கிறேன் பாருங்க.
வேற யாரும் நான் திருமணம் செய்துக்க மாட்டேன், இவர் தான் திருமணம் செய்து கொண்டார். என்ன போய் கிழவன்ற?
அப்படியே சொன்ன மாமா.
ஆமாண்டி, நான் கிழவன் தான் இல்லைன்னு சொல்றேன். நான் ஆளை பார்த்தா தான் அப்படி இருப்பேன். என் வேலையை ஒண்ணு நீ பார்க்கல.
பிச்சு உதறி விட்டுருவார் அப்படியே.
பாருங்க, நான் 25 வருஷமா அவன் பாக்கலையா இவன் வேலைய? நான் 25 வருஷமா பாக்கலையா இவன் வேலைய? நானு இன்னைக்கு கெத்து போட்டு நடக்குது, இன்னைக்கு கெத்து போட்டு நடக்குது.
ஏன்னா
25 வருஷமா நீ காட்டாத வேலைய நீ இப்ப காட்டினா எனக்கு மணக்குமா?
இதுக்கெல்லாம் ஏன் கட்டுப்பட்டு நடந்தது?
ஏன் கட்டுப்பட்ட?
எல்லாம் இவனுக்காகத்தான்.
அதான் அவன் காட்டுறான்.
இந்த துரோகி இவனுக்காகத்தான்.
பாத்து மாமா.
பொறுமையா இருக்கு, சுகர் பிபிலாம் இருக்குது, பொறுமையா இருக்கு.
நான் யாரு? நான் எப்பேற்பட்டவன்?
ஆ
ஒரு நேரத்தில்
எத்தனை பேரை வெட்டி சாச்சிருக்கிறேன், எத்தனை பேரை ஓட ஓட வச்சிருக்கிறேன்.
ஆமா ஆமா
என் எச்சப்பால உண்டவன் அண்ணன் பார்க்காம என்ன கை நீட்டி அடிச்சானே, இவனை விடுவேனா?
ஆமா. வேணா சொல் பேச கேட்க போவாத, வேணாம்
விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன்.
வேணாம்.
என்னடா
கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டியாடா? கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டியா? டேய், அவர் என் கழுத்துல கட்டின தாலிக்குதுடா, எனக்கு புல் உரிமை இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது என் முன்னாடி என் புருஷனை நீ எப்படிடா கை நீட்டி அடிக்கலாம்?
நீ காலி.
காலி நினைச்சுக்கிறியா? டேய், உன்னை சும்மா விட மாட்டேன். டேய், உன்னை வெட்டிடுறேன்டா, உன்னை அறுத்துறேன்டா, உன்னை கீச்சுறேன்டா.
ம்,
பையா, உன்னை அறுத்து நான் அந்த ஏரிக்கரில் போடல, உங்க அம்மால என் பேரு மோகன கிடையாது.
என்னடி ஆச்சு உனக்கு?
ஐயோ, படாத
என்ன என்ன என்னடா அப்படி ஓடியாடுறாவா?
மொத்தம் போச்சு.
என்ன ஆச்சு உனக்கு? சொல்லு சொல்லுடி. மோகனா அழாம சொல்லடி.
என்னங்க?
பொங்கலோ பொங்கலோ.
வல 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 வல.
ஏண்டா நல்லா தானே சாப்பிட்டாவா?
4 கட்டி சாப்பிட்டலப்பா.
என்னங்க, இங்க பாருங்க அத்தா, என் சொக்க தங்கத்தை, என் வைரத்தை, என் மாணிக்கத்தை, என் வைடூரத்தை அடிச்சுட்டானே. டேய், என் கண்ணு முன்னாடி என் புருஷன் எப்படிடா நீ கை நீட்டி அடிக்கல?
பாத்தியா?
அவருக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லை நினைச்சுக்கினியாடா?
அது
கட்டின பொண்டாட்டி குத்து கலாட்ட நான் இருக்கிறேன், எப்படிடா அடிக்கலாம்? உனக்கு யாருடா கொடுத்தது தைரியம்னு சொல்லிட்டு அவனை போய் நியாயமா தாங்க கேட்டேன். என்னங்க மாமா, மாமா, நான் கேட்டதுக்கு அவன் இல்ல, அவன் என் பேக்லயே அடிச்சுட்டான் மாமா.
என்ன கேட்கவே இப்ப மாமா போய் போய் பேக்கில் அடிச்சுக்கிறானு.
வீரம் சோரம் போய்விட்டு நினைக்காத, இப்ப விட மாட்டேன்.
ஆனா ஏழுனா அடி வாங்கிட்டு வந்த வாடா பெரிய.
என் மனைவி என்ன விட மாட்டாடா.
500 ரூபாய்க்கு நடிக்கிறான்னா 1000 ரூபாய்க்கு நடிக்கிறான் பாரு. செத்துருப்பாரு கம்னரு. ம்,
குறுக்கு நடுவாட்ட புடிச்சான்னு வச்சுக்க, புடிக்காத.
நான் முடியல, நீ நான் முடிக்க மாட்டேன்.
இந்த தடவை பாடுறா அடிக்கிற அடி கால தூரம் ஓட போறான்.
முடிக்கூடாது.
வாடா.
கண்ணாடி ஒரு ஆட்டு பிடிக்க கூடாது.
நீ தானே பிடிக்கணும்னு சொல்லிட்ட.
அப்படியா? ஏ சந்திரசாகர், அண்ணன் தெரியாம அடிச்சுட்டல்ல, என் முகத்துல முழிக்காத. எங்கடா ஓடி போட, செத்து போடா, போடா
ஓ முகத்தில் போய்க்காது.
நான் எங்கிட்ட போய் சாவணுமா?
போய் சாவுடா.
அண்ணா நான் சாவத்துக்கு வா.
நீ அண்ணி அண்ணன் வத்தீங்க.
இப்ப இவன் சாவ மாட்டான், நான் இருக்கலாமா?
சாக மாட்டான் அப்படியா? நீ செத்துரு.
நான் செத்து போறேன்டா.
ஐயோ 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 அட பாவி, அட பாவி, அட பாவி, அட அறுக்கிற பையா, அட அறுக்கிற பையா, அட அறுக்கிற பையா, அட பாவி, என் வீட்டு வாசல தேயாத குறையா தேய வச்சு எங்க அம்மா கால விழாத குறையா விழுந்து உன் பொண்ணு எனக்கு ரெண்டாம் தரம் கொடு, உன் பொண்ணு எனக்கு ரெண்டாம் தரம் கொடுன்னு சொல்லி என்னை கட்டின்னு வந்துட்டு உன் பொண்ணு கண்ணுல ஒரு தண்ணி சொட்டு ஒரு கண்ணீர் கூட சிந்தாம பாத்துன்னு சொல்லிட்டு
அழகிற பையா.
அந்த தான் வச்சிருந்தேன்.
இன்னும் எனக்கு ஆர்த்து என்னை மூலையில உக்கார வச்சு என்னை அழ வச்சு புலம்ப வச்சு வேடிக்கை பார்க்கணும்னு ஆசைப்படுறியப்பா. நான் பொட்டு இந்த பூ இந்த பூசு மஞ்சள் இந்த பாவி நான் இருக்க மாட்டேனே. அப்படி நீ செத்துட்டாலும் நான் பூ வச்சுக்க கூடாது புடிங்க வாழுங்களே, நான் மஞ்சா பூச கூடாதுன்னு குறை சொல்லுவாளுங்களே, நான் தலை நிறைய பூ வச்சு நான் குறை சொல்லுவாளுங்களே, நான் தெருவை நடந்து போன அந்த தாலி எடுத்து முன்ன விட்டுன்னு போனேன் என் சக்கல் திறங்க என் மூஞ்சி கூட பார்க்க மாட்டேன், என் தாலியை பார்த்தானா வயிறு எரிவாளுங்கோ. இந்த பாவி நான் பொட்டு பூ இல்லாம இருக்க மாட்டேனே ராஜா.
நிஜமா நீ சாரத்தை பத்தி கூட கவலைப்படல.
என்னடா
அந்த பொட்டும் பூ போட்டு
அதுதானா? ஜெய் மகனா, பூ போட்டு தாலி நல்லா நிக்கணும், அவ்வளவுதான்.
நான் தீர்க்க சுமங்கலியா மண்ணுக்கு போய் சேர்னே ராஜா.
சரி விடு, நான் சாக மாட்டேன் விடு.
ஏம்மா ஒருத்தர் அடிச்சிடணும்.
நீ நல்லா இருக்கணே அப்பா.
ஆனா இவன் இருக்க கூடாது.
அவன் வேணா, அவன் வேணா.
தளபதி யாரு? அண்ணா, இந்த நயவஞ்சக நாடோடி நம்ம நாட்டுல இவன் இருந்தான்னு வச்சுக்க, நம்ம நாட்டுல கண்ணி பண்ண கூட ஒருத்தர் கூட விட்டு வைக்க மாட்டான்.
ஒன்னா நம்பர் பொம்பளை பொறி கேக்குறான் பாரு லக்காடி பையன்.
அதனால நீ என்ன செய்வது தெரியுமா? அண்ணன் என்று பாராம என்ன கை நீட்டி அடிச்சுவன். 5 வயதில் அண்ணன் தம்பி, 10 வயதில் பங்காளி, 20 வயதில் எதிராளி இவன் இருக்கலாமா? இவனை அடித்து சித்திரவதை செய்து இவனை நாடு கடந்து.
அந்த தாலி எடுத்துட்டு பாப்பா நம்ம போலாம்.